הבאנו שלום, הבאנו שלום, הבאנו שלום עליכם.
ஷாலோம் என்கிற வார்த்தை குறித்து சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பிரசங்கங்களிலெல்லாம் நான் துவங்கும் பொழுது ஷாலோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். என்னோடு கூட பள்ளியில் படித்த மாணவி ஒருவர் எனக்கு ஒரு கேள்வி அனுப்பியிருந்தார்கள். நீங்கள் உங்கள் பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஷலோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறீர்களே, அதற்கு என்ன அர்த்தம் தெரியாமல் கேட்கிறேன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு சொன்ன பதிலைத்தான் நான் உங்களுக்கும் சொல்லப் போகிறேன். நான் ஒரு எபிரேயு கிரேக்க பாஷையை அதனுடைய இலக்கிய இலக்கணங்களோடு முறைப்படி கற்று வேதாகம கல்லூரிகளிலும் தனியாகவும் எபிரேய கோர்ஸுகள் நான் பல வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறேன். நாம் படிக்கிற பைபிள் வேதாகமம் மூல பாஷையில் எபிரேய பாஷையில் எழுதப்பட்ட வேதாகமம். தேவன் நம்முடைய முற்பிதாக்களோடு பல்லாயிரம் வருடங்களாக எபிரேய பாஷையில் தான் பேசினார். அந்த எபிரேய பாஷையில் இருந்த வேதாகமத்தை லத்தீனிலும், லத்தீனிலிருந்து ஆங்கிலத்திலும், ஆங்கிலத்திலிருந்து தமிழிலும் இப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆகினால் எபிரேயத்தில் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை தமிழ் மக்களுக்கு பரிச்சயமாக இருப்பதற்கு சாத்தியதைகள் இல்லாமல் தான் இருக்கிறது. ஆனாலும் உலகத்தில் இந்த எபிரேய பாஷை அதிகமாய் பரவி வருகிறபடியால் அநேகர் இந்த ஷலோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்னுடைய எபிரேய மாணவர்கள் எல்லாருக்கும் இதை குறித்தான நல்ல அர்த்தங்கள் தெரியும். இந்த ஷலோம் என்கிற வார்த்தை ஒரு எபிரேய வார்த்தை. ஆதியிலிருந்தே பைபிள் முழுவதிலும் ஷலோம் என்கிற வார்த்தை மிக அற்புதமாய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வழக்கமாக எபிரேய பாஷை தெரியாதவர்கள் ஷாலோம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சமாதானம் என்று மட்டும்தான் அவர்கள் அறிந்திருப்பார்கள். ஆனால் ஷாலோம் என்கிற வார்த்தைக்கு சமாதானம் என்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அர்த்தம் அல்ல. ஒரு எபிரேய வார்த்தைக்கு 10 முதல் 20 முதல் 40 50 அர்த்தங்கள் இருக்கும். அதில் அந்த இடத்திற்கு சூட்டபிளான ஒரு வார்த்தையை தான் மொழிபெயர்ப்பாளர்கள் எடுத்து போடுவார்கள். அப்படி போடப்பட்டதுதான் இந்த ஷலோம் என்கிற வார்த்தை சமாதானம் என்றும் பீஸ் என்றும் உலகம் எங்கிலும் அறியப்படுகிறது. ஆனால் இந்த ஷலோம் என்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. பிரதானமான அர்த்தம் சமாதானம் அல்ல. பிரதானமான அர்த்தம் கம்ப்ளீட்னஸ், ஒருவன் பரிபூர்ணம் அடைதல் என்பதுதான் அதற்கு அர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக சவுண்ட்னஸ், நல்ல சரீர சுகம் பெறுதல், ஹெல்த், வெல்ஃபேர், சேஃப்டி. ஒரு முக்கியமான அர்த்தம் சேஃப்டி, சேஃப்டி. இன்னொரு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ஷலோம் என்கிற வார்த்தை ஒரு உடன்படிக்கையின் வார்த்தை. A covenantal peace word, a word of covenantal peace with God. தேவனோடு சமாதான உடன்படிக்கை பண்ணின ஒரு வார்த்தை. மனிதனோடு சமாதானமாக இருப்பதற்கும் இந்த ஷாலோம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இன்னொரு அர்த்தம் quietness, tranquility, happy, contentment, well என்று நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த அர்த்தங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் ஷாலோம் என்கிற வார்த்தை என்ன என்பது நமக்கு புரியும். அதை சமாதானமாக மட்டும் பார்த்தால் மற்ற இருக்கிற அர்த்தங்கள் புரியாது. குறிப்பாக எபிரேய வார்த்தை என்பது நம் தமிழிலே திருமணமாகி நிற்கிற மன தம்பதிகளை 16 பெற்று பெருவாழ் வாழ்க என்று ஆசீர்வதிப்பார்கள். இன்றைக்கு இருக்கிற நமக்கு அந்த 16 என்னன்னு தெரியாது. ஆனால் 16 செல்வங்கள், குழந்தை செல்வம், தீர்க்க சுமங்கலியாக வாழ்தல், சுகமாயிருத்தல், ஐஸ்வர்யமாக உள்ளவளாயிருத்தல் என்று 16 செல்வங்களும் சேர்த்து சொல்வதுதான் அந்த ஆசீர்வாதம். அதே போல எபிரேய வார்த்தைகள் ரொம்ப டீப்பான அர்த்தங்களை உடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை சரியாக எபிரேயத்தில் படிக்கிறவர்கள் மிக மிக ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய அளவிற்கு அந்த காரியங்கள் இருக்கும். தெரியாதவர்கள் ஏதோ சில காரியங்களை மட்டும் புரிந்து கொள்வார்கள். இந்த ஷலோம் என்கிற வார்த்தை ஷலாம் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. ஷலாம், இந்த ஷலாம் என்கிற வார்த்தைக்கும் சமாதான உடன்படிக்கை அல்லது சமாதானமாக இருத்தல், சாந்த குணத்தோடு இருத்தல், பூர்ணமடைந்திருத்தல், முழுமை அடைதல், நன்றாக இருத்தல், திரும்ப பெறுதல், மன்னிப்படைதல் என்று விதவிதமான அர்த்தங்கள் இந்த ஷலாம் என்கிற வார்த்தைக்கு இருக்கிறது. குறிப்பாக வேதாகமத்தில் வருகிற எபிரேய வார்த்தைகள் எல்லாமே ஒரு வார்த்தை அதனுடைய ரூட் வேர்டிலிருந்து வரும், ஒரு அடிப்படை வார்த்தை இருக்கும், அதிலிருந்து வரும். சில நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை அதுக்கு முந்தின இன்னொரு ரூட் வேர்டு, அதுக்கு முந்தி இன்னொரு ரூட் வேர்டு, இப்படி 5-6 வார்த்தைகளுக்கு பிறகுதான் அதனுடைய மூல வார்த்தை வரும். நாம் அந்த மூல வார்த்தையிலிருந்தே அந்த வார்த்தை எடுத்து படிக்கும் பொழுதுதான் அதனுடைய பரிபூர்ணம் நமக்கு கிடைக்கும். இந்த வார்த்தை ஒரு ரொம்ப புராதனமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு மிக முக்கியமான அர்த்தங்கள் ஒன்று, சிந்தையிலும் இருதயத்திலும் குடும்ப வாழ்விலும் ஒருவன் செய்கிற பிசினஸிலும் எல்லாவற்றிலும் சமாதானமாக இருத்தல் என்பது ஒரு முக்கியமான அர்த்தம் இதற்கு. நாம் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டிலும் எபிரேய பைபிள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு எபிரேய பைபிளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அவர்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லுங்கள். சமாதான பாத்திரம் அவரிடத்தில் இருந்தால், பாத்திரம் இருந்தால் இந்த சமாதானம் அவரிடத்திற்கு போகும், இல்லாவிட்டால் திரும்பி உங்களிடத்தில் வரும் என்று இயேசு சொன்னார். அங்கே எபிரேய பைபிளில் நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது ஷாலோம் அலைக்கம் என்று சொல்லுங்கள், ஷாலோம் அலைக்கம் என்று சொல்லுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது எபிரேய பைபிளில். வழக்கமாக இந்த ஷாலோம் அலைக்கம் என்று சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்கும் இஸ்லாமியர்கள் நினைவு வரும். இஸ்லாமியர்கள் ஷாலோம் அலைக்கும் என்று சொல்லுகிறதில்லை, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறார்கள். அதில் சலாம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அந்த சலாம் என்கிற வார்த்தைக்கும் peace be upon you, உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்றார் அர்த்தம். திரும்ப அவர்கள் வசலாம் அலைக்கும் வாலைக்கும் சலாம் என்று சொல்வார்கள், உங்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. இந்த ஷலோம் என்கிற வார்த்தை உலக தோற்றத்திலிருந்து எபிரேய மக்கள் ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது முதல்ல சொல்லுகிறது ஷலோம் அலைக்கும் அல்லது ஷலோம் என்று சொல்வார்கள். அப்படி ஷலோம் என்று ஒருவரிடத்தில் சொல்லும் பொழுது அவர்களுக்கு தெரியும் இது தேவனோடு மனுஷனோடு பண்ணப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் வார்த்தை. ரெண்டு, நான் சுகமாய் இருக்கிறேனா என்று கேட்கிறார் என்று அவங்களுக்கு தெரியும். பேசுகிறவர் என்னோடு நட்புறவோடு கூட பேசுகிறார் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகினால் இப்பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது ஷலோம் என்று சொல்வார்கள். எந்த நிகழ்ச்சியிலும் ஷலோம் என்று சொல்வார்கள். இப்படி சொல்வதன் மூலமாக ஒருவரோடு ஒருவர் நலம் விசாரித்துக் கொள்வார்கள். நாம் நம்முடைய பாஷையில் தமிழ்நாட்டில் ஒருவரை பார்க்கும் பொழுது சுகமாக இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா என்று கேட்பது போல இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் ஷலோம் என்கிற வார்த்தையின் மூலமாக அவர்கள் மற்றவரிடத்திலே நலம் விசாரிப்பதை பார்க்க முடிகிறது. இந்த ஷலோம் என்கிற வார்த்தை பைபிளில் முதன் முதலாக ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் தேவன் ஆபிரகாமோடு பேசுகிறார். முதன் முதலாக தேவன் இந்த வார்த்தையை ஆபிரகாமோடு பேசுகிறார். ஆதியாகமம் 15:15 நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதில் அடக்கம் பண்ணப்படுவாய் என்கிற வசனத்தில் இந்த ஷலோம் என்கிற வார்த்தை தான் மூல பாஷையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பைபிள் முழுவதிலும் இந்த வார்த்தை பல்வேறு நன்மையான, நலமான, மேன்மையான, உயர்வான, ஆசீர்வாதமான, ஐஸ்வர்யமான காரியங்களுக்காக இந்த ஷலோம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது எபிரேய பாஷையிலே அவர் வந்து கேட்கிறார்கள், உன் தகப்பனார் சுகமாக இருக்கிறாரா? அவர்கள் லெகம் கா ஷலோம்லோ அப்படின்னு கேட்கிறார். உங்க தகப்பனார் சுகமாக இருக்கிறாரா? அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க? Shalom, yes he is well, ஆம் அவர் சுகமாக இருக்கிறார். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கேயும் is your father well, உன் தகப்பனார் சுகமாக இருக்கிறாரா என்று சொல்லும் பொழுது அவிக்கம் ஹா என்று கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லும் பொழுது, thy servant is in good health, அவர் உம்முடைய தாசன் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறார். He is yet alive என்று சொல்லும்போது லா அப்டேகா ஷலோம் காய் என்று சொல்கிறார். இப்படி ஒருவர் ஒருவர் நலம் விசாரிக்க, ஒருவரை ஒருவர் ஆசீர்வதிக்க, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண, மேன்மைப்படுத்த இந்த ஷலோம் என்கிற வார்த்தை பல்லாயிரம் வருடங்களாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் ரெண்டு முக்கியமான வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ஹெல்த், சுகம். சுகமாக இருக்கிறீரா? ஆம், சுகமாக இருக்கிறேன், ஷலோம்கா என்று சொல்கிறார். இன்னொரு வார்த்தை ப்ராஸ்பரிட்டி, நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீரா? ஆப்பிரிக்க நாடுகளிலே விசுவாசிகள் ஒருவர் ஒருவர் காணும் பொழுது ஐ ஆம் பிளஸட் என்று சொல்வார், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த ஷலோம் என்கிற வார்த்தைக்கு முக்கியமான ஒரு அர்த்தம் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீரா என்றும் அர்த்தம். நீர் சமாதானத்தோடு இருக்கிறீரா? ஆம். இன்னொரு வார்த்தை, சேஃபா இருக்கிறீங்களா? ஆமாம். நீங்க ப்ராஸ்பரிட்டியில் இருக்கிறீங்களா? செழுமையில் ஆசீர்வாதத்தில் இருக்கிறீங்களா? இன்னொரு அர்த்தம், are you peace from war, நீங்கள் யுத்தத்திலிருந்து சமாதானம் அடைந்திருக்கிறீர்களா என்கிற அநேக நல்ல நலம் விசாரிக்கிற ஒரு மகிமையான வார்த்தையாக இந்த ஷலோம் என்கிற வார்த்தை இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்ன வண்ணமாக இந்த வார்த்தையை தான் நாமும் பயன்படுத்த வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ சொல்லி கொடுத்தாங்க, ஒருவர் ஒருவர் பார்த்தோன்னே பிரைசலாடையா பிரைசலாடம்மா என்று தான் சொல்லுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது கர்த்தருக்கு சொல்லணும். பிரைஸ் லார்ட், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்ம ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது பிரைஸ் லார்ட், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தான் சொல்லுகிறோம். ஆனால் வேதாகம முறைப்படி ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது ஷாலோம் அலைக்கம் என்று சொல்ல வேண்டும். இஸ்லாமியர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிறார்கள், நாம் ஷாலோம் அலைக்கும் என்று சொல்லுகிறோம். ரெண்டும் ஏறக்குறைய ஒரே அர்த்தம்தான். அவர் ரூட் வேர்டு ஷலோம் ஷலாமிலிருந்து எடுக்கிறார்கள், நாம் ஷாலோமிலிருந்து எடுக்கிறோம். இந்த வார்த்தை நாம் சொல்லும் பொழுது ஒருவருக்கு நாம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறோம். ஆகினால் நான் இந்தியா முழுவதிலும் எங்கெல்லாம் எபிரேய வகுப்புகள் எடுத்தேனோ அங்கெல்லாம் படித்த என்னுடைய மாணவர்கள், மாணவிகள், ஊழியர்கள், ஊழியக்காரிகள் இந்தியா முழுவதிலும் இருக்கிறார்கள், உலகத்தின் பல நாடுகளில் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது எனக்கு ஃபோன் செய்தாலும் பாஸ்டர் ஷலோம் என்று சொல்வார்கள், ஷலோம் அலைக்கும் என்று சொல்வார்கள். நானும் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினா ஷலோம் பிரதர் என்று அனுப்புவேன். இது ஒரு அநேக ஆசீர்வாதங்கள் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் மற்றவங்ககிட்ட ஷாலோம் அலைக்கும் சொல்லுங்க. அவங்க கேட்பாங்க, நீங்கள் இஸ்லாத்துக்கு போயிட்டீங்களா அப்படின்னு. இல்லை, எபிரேய பைபிளில் ஷாலோம் அலைக்கும் என்று தான் இருக்கிறது. யூதர்கள் உலகமெங்கிலும் எபிரேய பாஷையில் ஷாலோம் அலைக்கும் என்று சொல்கிறார்கள். அதை காப்பி அடித்துத்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் 600 வருடங்களுக்கு பின் உண்டான இஸ்லாமும் இஸ்லாமியர்களும் அதை சொல்கிறார்கள் ஒழிய இது இஸ்லாத்துக்குரியதல்ல, இது கிறிஸ்தவத்துக்கும் யூதர்களுக்கும் உரியது என்பதை நீங்கள் அவர்களுக்கு சொல்லலாம். அப்படி சொல்வதன் மூலமாக அவர்கள் ஓகே, இந்த வார்த்தை எபிரேய பைபிளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, யூதர்களிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ரெண்டாவது, நீங்கள் ஒரு மனுஷன் மேலே, ஒரு குரூப்பில், ஒரு வீட்டுக்குள்ள சமாதானத்தை சொல்வதன் மூலம் அவர்களுக்கு சமாதானம் சென்று அடையும் என்று இயேசு சொல்லியிருக்கிற வண்ணமாய் அங்கே ஏதோ ஒன்று டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, ஒரு பிளஸ்ஸிங். அந்த பிளஸ்ஸிங்கை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. இதனால தான் என்னுடைய பாஷை கருத்தரங்குகளிலும் என்னுடைய பிரசங்கங்களிலும் ஷலோம் என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறேன். இனி ஷலோம் அலைக்கம் என்று நான் சொல்லுவேன், நீங்கள் அலைக்கம் ஷலோம் என்று சொல்லலாம். அதன் மூலம் சுகத்தையும் விடுதலையையும் சமாதானத்தையும் சேஃப்டியையும் கம்ப்ளீட்னஸ், ஹோல்னஸ் எல்லாவற்றையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.